பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும். நம்ம ரொம்ப முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில உறவு. அல்லேலூயா. எப்படின்னா, இன்னைக்கு ஏதோ ஒரு மனசுல நினச்சிக்கிட்டு, ஏதோ ஒன்று நம்மளா சிந்திச்சுட்டு, ஏதோ ஒன்று யோசனை பண்ணி வாழ்றது வாழ்க்கை கிடையாது. நம்மளா ஒரு யோசனை பண்ணிக்கிறோம்ல, இதுக்கு இதுதான், இதுக்கு இதுதான்றது. That is not the right life. That is not the culture of kingdom of heaven. நம்மளா யோசிச்சு, நம்மளா சிந்திச்சு, நம்மளா முடிவெடுக்கிறோம் பாருங்க, அது என்ன கிடையாது, கிறிஸ்தவ வாழ்க்கையின் மேன்மை கிடையாது. அது கிறிஸ்தவ வாழ்க்கை அதை போதிக்கவும் கிடையாது. அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன போதிக்க சொன்னா, பிதாவின் சித்தத்தை இயேசு செய்தார். பிதா என்ன சொன்னாரோ, பிதா எதை யோசிக்க சொன்னாரோ அதை யோசித்தாரு. பிதா எதை பேச சொன்னாரோ அதை பேசினாரு. பிதா எதை கேட்க சொன்னாரோ அதை கேட்டாரு. அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன, நமக்கு அதே தான், இயேசு கிறிஸ்துவினுடைய அடிச்சுவடுகள் தான்.